ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. சுகாஸ் குட்டியோட பர்த்டே இன்னைக்கு. அதனால் மறக்காமல் எல்லாருமே விஷ் பண்ணிடுங்க. இப்போ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போன வருஷம் வந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து கண்டிப்பாக நீங்களாம் விஷ் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து நேரமாக கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கேக் வெட்டிட்டு தான் வந்து சாப்பிடுவோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு இன்னும் போகவே இல்லை. வீட்லேயே அம்மா காலையில் தீபம் போட்டு சாமி கும்பிட்டாங்க. இப்போ வந்து நம்ம கேக் வெட்டிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் தான் வந்து கோவிலுக்கே போக போகிறோம். ஏன்னா வெயிலும் வந்து ரொம்ப அதிகமாக வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எப்போவுமே நல்ல நேரத்தில் தான் நாங்கள் வந்து கேக் வெட்டுவோம். இந்த டைமும் அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். ஈவினிங் வந்து அந்த Vlog தனியாக வரும். இப்போ வந்து இந்த வீடியோ மட்டும் வரும். ஓகே, அடுத்ததுக்கு வந்து கேக் கட்டிங் தான். வாங்க போய் கேக் வெட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா பர்த்டே டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். பாதி பலூன் வந்து வெயிலுக்கு வெடிச்சே போச்சு. ஹாப்பி பர்த்டே அப்படின்னு. பத்த வைங்க, பத்த இரு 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 இரு, ரெண்டு பேரும் முடிச்சு வெட்டலாம்.
இல்ல அண்ணனு கூட அண்ணா அவன் கை பிடிச்சு அப்படியே. ஏ அம்மா ஒரு நில்லு பாப்பா
பத்த வைமா நீ.
பாரு.
Happy birthday to you, happy
Yo happy birthday
ஏ சூப்பரா இருக்கு. தாமரை
birthday to you,
to you Suhas.
எவ்வளோண்ணா?
happy birthday to Sukash குட்டி, happy birthday to you.
To you. Many more returns of the day.
எப்பவுமே இது வாங்கின waste தான்.
என்ன எரியவே முடியல,
Many more returns of the day.
சுத்தலீங்களா? பேசாம இது வாங்க மாட்டோம்.
எப்பவுமே இப்படி இது வாங்கவே கூடாது.
வேஸ்டா போச்சு. வாங்கி பத்த
அந்த ஸ்ப்ரேங்க.
ஹாப்பி பர்த்டே சுகாஷ் குட்டி, குட்டி உனக்கும் birthday.
Happy birthday to you. இந்த இதே போல் 100 பிறந்தநாள் கொண்டாடி தங்க குஞ்சு எல்லா நலன்களையும் வளங்களையும் பெற்று நீடுழி வாழணும்னு வாழ்த்துக்கிறேன்.
இந்த பாப்பா கொடு, இந்த பாப்பா கொடு. இந்த
தங்கமயிலு.
Happy birthday Sukash. Phone heat ஆனதுனால வீடியோ ஆஃப் ஆயிடுது. இங்கே பாரு ஆராதனா, சீக்கிரம் சாப்பிடு, கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போகலாம்.
இந்த சாப்பிடு. பிறந்தநாளுக்கு பிரியாணி.
நேகா சீக்கிரம், தீபிகா சீக்கிரம். தீபிகா கூட பரவாயில்ல, தீபிகா தான் குட் கேர்ள்.
பாப்பா உனக்கு இல்லை போ, ஆராதனை உனக்கு இல்லை போ.
தீபிகா தான் குட் கேர்ள் ஆட்டக்குது, பரவாயில்ல.
நீ கடைக்கிறதே வர மாட்டியா?